Hello everyone. இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்க போயம் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் போயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டீம் ஒர்க் அப்படிங்கிற போயம். ஸோ இது யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்கர் ஆல்பர்ட் கெஸ்ட் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பாரு. ஸோ இவரோட டைம் பீரியட் வந்து பாத்தீங்க அப்படின்னா eighteen eighty one to nineteen fifty nine. So இந்த டைம் பீரியடை சேர்ந்தவர். ஸோ இவரை பத்தி இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இவரோட கெரியரை எப்ப ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னா எயிட்டீன் நைன்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்றாரு. அதாவது அவரோட பதினாலு வயசுலயே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆஹ் ஸோ இவரோட ஃபர்ஸ்ட் ஒர்க் அப்பதான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுல எதுல அப்பியர் ஆயிருக்கு அப்படின்னா டெட்ராய்ட் ஃப்ரீ பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இவரோட ஃபர்ஸ்ட் ஒர்க் வந்து அப்பியர் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. அண்ட் இவரோட காலம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் நியூஸ் பேப்பர், முன்னூறுக்கும் மேற்பட்ட நியூஸ் பேப்பர்ஸ்ல இவரோட காலம் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா the poet of the people அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா so poet laureate of Michigan அப்படிங்கிற ஒரு டைட்டிலும் இவருக்கு அவார்ட் பண்ணியிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? இந்த poet ஆஃப் the people இதெல்லாம் வந்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிறது. ஏன்னா நிறைய இடங்கள்ல நீங்க எல்லா ஸ்டாண்டர்ட் புக்ஸுமே நீங்க படிச்சு முடிக்கும் போது poet of poet laureate of United Kingdom, so இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க. ஓகேவா? சோ அதனால இதை கொஞ்சம் கவனமா படிச்சுக்கோங்க. So poet of the people, the poet laureate of Michigan. ஓகேவா? இது ரெண்டு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்கர் ஆல்பர்ட் கெஸ்ட். அண்ட் அது இல்லாம இந்த பர்சன் நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா இவரோட போயம்ஸ் மட்டுமே நமக்கு ரெண்டு போயம்ஸ் வந்து நமக்கு சிலபஸ்ல இருக்கு. ஓகேவா? எட்கர் ஆல்பர்ட் கெஸ்ட் இது மட்டுமே ரெண்டு போயம்ஸ் நமக்கு இருக்கு. சோ அதனால இவரை பத்தி நல்லா பாத்துக்கோங்க. அண்ட் அது இல்லாம சும்மா பின்னாடி கொடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு போயம் கொடுத்து அதோட ஆத்தர் மட்டும் கொடுத்திருப்பாங்க இல்லையா, சோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போயம்ஸ் ரெண்டு இருக்கு இவரோடது. ஓகேங்களா? ஓகே. சோ இவரோட போயம்ஸ் வந்து பாத்தீங்க பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாவும் ஆப்டமிஸ்டிக் வியூவோடவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ இவரோட போயம்ஸ் வந்து எப்படிப்பட்டதுன்னா இன்ஸ்பிரேஷனல் அண்ட் ஆப்டமிஸ்டிக் வியூவோட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே. இவரோட இதுல என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ ஒரு கேமை வின் பண்றதுக்கு தேவையான ரொம்ப எசென்சியலான குவாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டீம் ஒர்க் தான். ஓகேவா? சோ அந்த டீம் ஒர்க் பத்தி தான் சொல்லுவாரு. ஓகே, உங்களுக்கு வந்து கரேஜ் அண்ட் ஸ்கில் இருக்கலாம். ஓகேவா? நம்ம வந்து ஒருத்தங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்ம வந்து நல்ல ஒரு தைரியமானவங்களா நல்லா திறமையானவங்களா இருக்கலாம். ஓகேவா? நம்மள வந்து எல்லாருமே வந்து ஒரு ஸ்டாரா கூட நினைக்கலாம். ஓகேவா? அதுல ரொம்ப வெல்வர்ஸ்டா இருந்தா நம்மள ஒரு ஸ்டாரா நினைப்பாங்க இல்லையா? சோ உங்களை ஒரு ஸ்டாரா கூட நினைக்கலாம். ஓகேவா? ஆனா நீங்க வந்து அந்த த்ரில் த்ரில்லிங் இதுல நீங்க செய்யற ஒரு சிங்கிள் அச்சீவ்மெண்ட் வந்து ஆஹ் நீங்க எப்படிப்பட்டவருங்கிறத சொல்லாது. Doesn't tell the man you are, நீங்க யாரு அப்படிங்கிறத சொல்லாது. சோ நம்ம விளையாடுற எந்த விளையாட்டுலயுமே தனியா தனியா விளையாடுறதுங்கிறது எதுவுமே கிடையாது. ஓகேவா? நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பெரிய விஷயத்துக்காக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் இந்த உலகத்துல இப்போ நவடேஸ் வந்து வேர்ல்ட் டுடே இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எது வந்து ஆஹ் கணக்குல எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நீங்க எப்படி ஒரு டீம் கூட வந்து சேர்ந்து ஒர்க் பண்றீங்க அப்படிங்கிறது தான். சோ ஒரு டீமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் உங்களை பிரைஸ் பண்ணலாம், ஒரு சிலர் வந்து உங்களை ஆஹ் நீங்க தான் ரொம்ப கிரேட் அப்படின்லாம் உங்களை நல்லா புக ஆஹ் சோ அது எப் ஒரு டீம்ல எப்படிப்பட்டவங்க வேணாலும் இருக்கலாம். சோ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஹ் சோ நம்ம ரன்னிங் மேட் கூட ஒர்க் பண்ணணும். ஓகேவா? நம்ம நம்ம கூட அந்த டீம்ல ஒர்க் பண்ணணும். ஓகேவா? இல்லைன்னா நீங்க இந்த கேமை வின் பண்ணவே முடியாது. ஓகேவா? சோ நம்ம டீம்ல இருக்கவங்க எப்படிப்பட்டவங்களா வேணாலும் இருக்கலாம். சோ அவங்க வந்து ஒரு சிலர் நம்மளை பிரைஸ் பண்ணலாம், ஒரு சிலர் நம்மளை வந்து சிங்கிள் அவுட் பண்ணலாம். ஓகேவா? சோ எப்படி இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நம்ம ஒர்க் பண்ணணும். இல்லைன்னா நம்ம என்னைக்குமே அந்த கேமை வின் பண்ண முடியாது. சோ அதே மாதிரிதான் ஒரு வாழ்க்கையில ஒர்க்கும் அப்படிதான். ஓகேவா? சோ நம்ம லைஃப்ல இருக்க ஒர்க்கும் வந்து எப்பவுமே முடியாது. நான் நம்ம வந்து நம்மளோட இண்டிவிஜுவல் டேலண்ட்டை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செல்ஃபிஷா இருந்தீங்க அப்படின்னா சோ அப்ப பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ ஒரு பேட்டில் தோக்குறமோ ஜெயிக்கிறோமோ, ஓகேவா? சோ அது அது வந்து அந்த டீம் ஸ்பிரிட்னாலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அதாவது என்னன்னா இப்ப நீங்க ஒரு டீம் ஒரு டீமா சேர்ந்து விளையாடுறீங்க, உங்களோட இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கணும். இப்ப கிரிக்கெட்லயே நிறைய சொல்லுவாங்க இல்லையா? சோ இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸை விட நம்ம டீம் ஜெயிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணோங்கிறதா முக்கியம் இல்லையா? சோ அப்ப வந்து நம்ம தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ பட் அந்த இடத்துல ஒரு டீம் ஸ்பிரிட் இருக்கிறதா இருக்கா அப்படிங்கறதுதான் முக்கியம். ஓகே ஓகே இப்ப நீங்க வந்து நினைக்கலாம், ஓகேவா, நம்ம ஸ்கில்காக நம்மள வந்து பாராட்டுறாங்க பிரைஸ் பண்றாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமா நீங்க நினைக்கலாம். ஓகேவா? ஆக்சுவலி அந்த மாதிரி நீங்க அதுவே நமக்கு போதும், நம்ம திறமையை பார்த்து நம்மள பாராட்டுறாங்க அது போதும் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது எப்பவுமே. சோ அதை விட ஒரு பெரிய கிரேட்டர் திங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க மைண்டையும் வில்லையும் வந்து பாத்தீங்கன்னா உங்க முன்னாடி இருக்க கோலை நோக்கி வந்து செட் பண்றதுதான். ஓகேவா? சோ அண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க கூட இருக்கவங்க, ஓகேவா, ரொம்ப அவங்களோட சான்சஸ் எல்லாம் ஹோப்லெஸ் ஆகும்போது நீங்க மட்டும் ஜெயிக்காம அவங்களையும் சேர்த்து ஜெயிக்க வைக்கிறது தான். ஓகேவா? அவங்களோட சான்சஸ் ஹோப்லெஸ்ஸா இருக்கும்போது சோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நம்ம ஸ்கோர் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு டீம் ஒர்க் அப்படிங்கிறது என்னன்னா உங்களையே மறந்துட்டு சோ அந்த டீமுக்காக நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கேம் முடியற வரைக்கும் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா அந்த டீமுக்காக ஃபைட் பண்ணுவீங்க. ஓகேவா? சோ அதுதான் டீம் ஒர்க் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா டீம் ஒர்க் அப்படிங்கிற போயம். சோ ரொம்ப சிம்பிளான போயம் தான். ஓகே, சோ இதுல Figure of speech என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெப்பிட்டேஷன் இருக்கும், set your mind and set your will அப்படின்னு இருக்கும் பாருங்க. Okay, is to set your mind and set your will. ஓகேவா? அந்த செட் your set யோர்ங்கிறது ரிப்பீட் ஆயிருக்கு இல்லையா? சோ அது ஒரு ரெப்பிட்டேஷன். அண்ட் ஓகே, சோ இந்த இடத்துல நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா they may sound your praise and they may single you. They may they மேங்கிறது ரெண்டு தடவை ரிப்பீட் ஆயிருக்கு இல்லையா? சோ அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனஃபோரா. ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஃப்ரேஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட் ஆயிருக்கு. சோ இது வந்து ஆனஃபோரா. அடுத்து ஓகே, அடுத்து இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் அண்ட் ஒன் அப்படிங்கிற ஒரு வேர்ட் கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? Last, the battle is lost won. ஓகேவா? தோக்குறது ஜெயிக்கிறது ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் மீனிங் வருதா? சோ அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆன்டிதீசிஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ரொம்ப ஆப்போசிட்டா மீனிங் தர்ற வேர்ட்ஸ் ஒரு சென்டென்ஸ்ல வந்துருந்துச்சுன்னா அதை நம்ம ஆன்டிதீசிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ அப்ப இந்த இடத்துல லாஸ்ட் ஒன் அப்படின்னு வந்திருக்கு. சோ அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்டிதீசிஸ். ஓகே, சோ அவ்வளவுதான். இதுல இதுதான் வந்து ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். ஓகேங்களா? சோ TEAMWORK அப்படிங்கிறது. சோ இதுல அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. So it's helping your fellow man to score when his chances hopeless seem. It's forgetting self till the game is over and fighting for the team. Okay, இந்த இடத்துல இட் அப்படிங்கிறது என்னன்னா, ஓகே, ஒரு TEAMWORK அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஃபெல்லோ மேன் வந்து அவனோட சான்சஸ் எல்லாம் ஹோப்லெஸ்ஸா இருக்கும்போது அவனையும் நீங்க ஹெல்ப் பண்ணி ஸ்கோர் பண்ண வைக்கிறது தான். ஓகேவா? அப்ப இந்த இடத்துல இட்டுங்கிறது TEAMWORK தான். அண்ட் ரைமிங் ஸ்கீம் நம்ம எழுதிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து சொல்றது யாரு அப்படின்னா நம்ம அந்த இருக்க நம்ம கூட இருக்க ஃபெல்லோ டீம்மேட்ஸ் அவங்கள கூட நீங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்து which line talks about team spirit. Team ஸ்பிரிட்டை பத்தி எந்த லைன் வந்து இது பண்ணுது அப்படின்னா you must work with your running mate. ஓகேவா? அதுதான் வந்து இந்த டீம் ஸ்பிரிட்டை வந்து மென்ஷன் பண்ணுது. ஓகே, அடுத்து ரைமிங் வேர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா great, mate, fame, game. So இது ரைமிங் வேர்ட்ஸ்.
ஓகே, சோ அடுத்த போயம் பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரம் அ ரயில்வே கேரேஜ். ஓகேவா? சோ இந்த போயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ யார் எழுதியிருப்பாங்கன்னா ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சன் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பாரு. So thirteenth November eighteen fifty to third December eighteen ninety four. ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்காட்டிஷ் நாவல். இவர் வந்து ஒரு நேஷனாலிட்டி பாத்தீங்கன்னா இவர் ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒருத்தர். இவர் வந்து ஒரு novelist, poet, essayist, musician, travel writer எல்லாமே கூட. ஓகேவா? இவரோட ஃபேமஸ் ஒர்க்ஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Treasure Island, Kidnapped, Strange Case of Doctor Jekyll and Mister Hyde, A Child's Garden of Verses. ஓகேவா? இதெல்லாம் தான் இவரோட ஃபேமஸ் ஒர்க்ஸ், ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சனோடது. ஓகே, இந்த போயம் பாத்தீங்க அப்படின்னா ஃபாஸ்டர் ஃபாஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரயில் பயணத்தை பத்தி தான். இந்த ஃப்ரம் ரயில்வே கேரேஜ்ங்கிறது ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கப்போ என்னென்னலாம் பாக்குறாங்க, என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சிம்பிளான போயம் தான். ஓகேவா? So faster than fairies, faster than witches. Train எப்படி போகுதான்? ஃபேரிஸை விட வேகமா, விச்சஸை விட வேகமா போகுதான். சோ அண்ட் அந்த ட்ரெயின் போகும்போது எதையெல்லாம் கடந்து போகுதுன்னு சொல்றாங்கன்னா பிரிட்ஜஸ். ஓகேவா? நிறைய பாலங்கள், வீடுகள். ஓகேவா? ஹெட்ஜஸ்னா அந்த வேலி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வேலி, டிச்சஸ்னா நிறைய குழிகள். சோ அந்த மாதிரி நிறைய இதுகளை நிறைய இதை தாண்டி போகுது. ஓகேவா? அண்ட் அது போறது அப்படி முன்ன முன்னாடி போ முன்னேறி போகுது இல்லையா, அந்த ட்ரெயின் போறது எப்படி இருக்குன்னு சொல்றாங்கன்னா ஒரு போர்ல வந்து எப்படி படைகள் வந்து முன்னேறி போகுமோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கான். ஓகேவா? அண்ட் இந்த ட்ரெயின் எதையெல்லாம் கடந்து போகுது அப்படின்னு சொல்றாங்கன்னா நிறைய புல்வெளிகளை எல்லாம் கடந்து போகுதுன்னு சொல்றாங்க. அந்த புல் அந்த புல்வெளியில வந்து பாத்தீங்கன்னா குதிரைகள், அதுக்கப்புறம் ஹார்சஸ், கேட்டில், இது எல்லாமே வந்து கடந்து போயிட்டு இருக்கான். அண்ட் அவங்க வந்து ஹில்ஸ், பிளெயின்ஸ் இது எல்லாமே அவரோட கண்ணுல படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா போயிருதான். ஒரு டிரைவிங் ரெயின் எப்படி மழை விழுந்துச்சுன்னா எவ்வளவு வேகமா போகும், சோ அந்த மாதிரி வந்து டக்குன்னு போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சோ அண்ட் இந்த wink of an eye, and நம்ம கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள என்ன வந்துருச்சுன்னா ஸ்டேஷன்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? பெயிண்டட் ஸ்டேஷன்ஸ் விசில் பை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை. சோ அந்த குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன்ல நடக்குது. ஓகேவா? அந்த ஸ்டேஷன்ல ஒரு குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்கு, மேல கஷ்டப்பட்டு ஏறுது. ஓகேவா? எதையோ ஒண்ணு வந்து ரொம்ப ஆக்வர்டா கிளம்சியா ஏறும் இல்லையா, ஒரு குழந்தை வந்து அந்த மேல ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறும் இல்லையா, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஏறிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? கிளாம்பர்ஸ்னாலும் ஒரு ஆக்வர்ட் மேனர்ல கிளைம் பண்ண பாக்குறது தான். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டப்பட்டு ஏறுறது அந்த மாதிரியான மீனிங் தான். ஓகேவா? சோ பிளாக்பெரி. ஓகேவா? சோ பிளாக்பெரி இருக்கும். சோ பிளாக்பெரியை பொறிக்கிறதுக்காக அது என்ன, அந்த குழந்தை என்ன பண்ணிருக்குன்னா மேல கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்கான். அப்படி ஒரு குழந்தைய பாக்குறாரு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு சைல்ட பாக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராம்ப். டிராம்ப் அப்படின்னா ஒரு பெக்கர்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா நாடோடி மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ ஒரு ஒரு டிராம்ப் வந்து அங்க நிக்கிறத பாக்குறாரு. ஓகேவா? நின்னுட்டு சுத்தி பாத்துட்டு இருக்கானா அந்த டிராம்ப். ஓகேவா? அதை பாக்குறாரு. ஓகேங்களா? சோ ரெண்டாவது பாக்குறது ஒரு டிராம்ப்.
மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ ஒரு பசுமையான இடத்துல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த டெய்ஸி ஃபிளவர்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்களாம். ஓகேங்களா? சோ இந்த கார்லண்ட்ஸ் மாலை கட்டுவாங்க இல்லையா, சோ அந்த மாதிரி ஒரு பசுமையான இடத்துல வந்து டெய்ஸிஸ வச்சு கட்டிட்டு இருக்கிறத பாக்குறாராம். ஓகேவா? ஓகே, அப்ப அப்படியே ட்ரெயின் போயிட்டு இருக்கு. சோ அப்ப அந்த ட்ரெயின்ல போறப்பதான் இதெல்லாம் பாக்குறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா? அடுத்து என்ன பாக்குறாரு அப்படின்னா ஒரு கார்ட். ஓகேவா? ஒரு தள்ளுவண்டி மாதிரி ஒண்ணு, ஒரு இது கார்ட் இருக்கு. அது வந்து ஒருத்தன் வந்து என்ன பண்றான்னா கஷ்டப்பட்டு ஃபுல் லோடோட, ஓகேவா, அந்த ரோட்ல தள்ளிட்டு போவாங்க இல்லையா, சோ ரோட்ல வந்து அந்த வண்டியில வந்து எல்லாத்தையும் வச்சு ஒரு மனுஷன் தள்ளிட்டு போவான் இல்லையா, சோ அந்த மாதிரி ஒரு கார்ட்டை வந்து பாக்குறாரு. ஓகேவா? அண்ட் வந்து மில்ல பாக்குறாரு, ரிவரை பாக்குறாரு. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பாக்குறாரு. ஆனா எல்லாமே ஒரு கிளிம்ஸ் தான். ஓகேவா? ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ், கொஞ்சம் அப்படியே நம்ம நொடியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதை கடந்து வந்துருவோம் இல்லையா? சோ ஒரு கிளிம்ஸ் மட்டும்தான் அதை பாக்குறாரு. அண்ட் கான் ஃபார் எவர். ஏன்னா திரும்ப அவர் அந்த இடத்துக்கு அந்த வழியா போவாரான்னு சொல்ல முடியாது இல்லையா? சோ அந்த ஒரு கிளிம்ஸ் எல்லாத்தையுமே ஒரு ஒரு கிளிம்ஸ் பாக்குறாரு அண்ட் கான் ஃபார் எவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரம் அ ரயில்வே கேரேஜ் அப்படிங்கிற போயம். ஓகே, சோ இந்த போயம்ல என்னென்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே, இந்த இடத்துல வந்து லைக், ஓகேவா, சோ லைக் அப்படிங்கிற வேர்டு வந்திருக்கும், ஆஸ் அப்படிங்கிற வேர்டு வந்திருக்கும். சோ இது ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா சிமிலி. ஓகேவா? லைக் ஆஸ் இந்த ரெண்டு வேர்ட்ஸுமே சிமிலி. அடுத்து அடுத்து வந்து ஃபாஸ்டர் தென் ஃபாஸ்டர் தென் அப்படிங்கிற வேர்டு வந்து ரிப்பீட் ஆயிருக்கும். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபாஸ்டர் தென் ஃபாஸ்டர் தென். ஓகேவா? சோ இந்த மாதிரி ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகே, சோ ஃபாஸ்ட் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா, சோ இந்த மாதிரி ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா நம்ம அதை என்னன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சோ இத வந்து ஆனஃபோரான்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? So faster than fairies and faster than witches. So இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆனஃபோரான்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் வேர்ட்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுது இல்லையா? சோ ரெண்டு, இப்ப இது ரெண்டுமே அடுத்தடுத்த சென்டென்ஸ்னு எடுத்துக்கலாம், இல்ல நீங்க அடுத்தடுத்த கிளாஸ்ன்னு எடுத்துக்கலாம். சோ அப்படி பார்க்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் வேர்ட்ஸ் ரிப்பீட் ஆகிறதுனால இதை ஆனஃபோரா அப்படின்னு எடுத்துக்கலாம். அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஆல் ஆல்னு வந்திருக்கும். சோ இது கண்டினியூஸா வந்து உங்களுக்கு ரிப்பீட் ஆகுது first letters first words. So அதனால இதுவும் ஆனஃபோரா தான். அண்ட் இந்த அண்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ரிப்பீட் ஆயிருக்கும்.
ஓகேவா? இந்த அண்டுங்கிறது இதுவே வந்து ரெண்டு லைனுக்கு ஒருக்கா அண்டு அண்டுன்னு வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல வந்திருந்துச்சுன்னா ரெஃப்ரைன்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்படி ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல வரல அப்படின்னா நீங்க அதை என்னன்னு எடுத்துக்கலாம்னா பொதுவா ரெப்பிட்டிஷன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த அனஃபோரா, ரெஃப்ரைன் இது எல்லாமே ரெப்பிட்டிஷனுக்குள்ளதான் வரும். ஆனா அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா சோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வேர்டு ஆஹ் இல்ல இந்த ஃபர்ஸ்ட் பிரேஸ் இதெல்லாம் வந்து ரிப்பீட் ஆச்சுன்னா அனஃபோரான்னு சொல்லுவோம். ஓகேவா? அதுவே வந்து ரெஃப்ரைன் அப்படின்னா இந்த மாதிரி ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல ஒண்ணு ரிப்பீட் ஆகணும். ஓகேவா? அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்து ரெஃப்ரைன் சொல்லுவோம். இது வந்து நம்ம காமனா வந்து என்னென்னு எடுத்துக்கலாம் அப்படின்னா ரெப்பிட்டிஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓகே ஓகே இந்த போயம் அவ்வளவுதான். சோ இதுல இருந்து என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா what is faster than fairies and witches? ஓகேவா? சோ ஃபேரிஸ் அண்ட் விச்சஸ் விட வேகமானது எதுன்னு கேட்டிருக்காங்க. எது? ட்ரெயின். ஓகேவா? Why does the poet mention bridges and houses, hedges and ditches, where are they அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் அதெல்லாம் மென்ஷன் பண்றாங்க? ஏன்னா ட்ரெயின்ல போறப்போ அதெல்லாம் பாக்குறாரு. ஓகேவா? அதோட சைட்ஸ்ல வந்து அது இருக்கு. ஓகேவா? சோ ட்ரெயின் டிராவல் பண்ணிட்டு இருக்கப்போ சோ அதெல்லாம் பாக்குறாரு. ஓகே, அடுத்தது where do you think the child is? அந்த குழந்தை எங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சோ ஸ்டேஷன்ல இருக்கு. Okay, what does gathering brambles mean? ஓகேவா? கேதரிங் பிராம்பிள்ஸ்னா என்ன? அந்த பிளாக்பெரி அதை வந்து கேதர் பண்றாங்க. ஓகே, அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விங்க் ஆஃப் அன் ஐ அப்படின்னா வெரி குயிக்லி அப்படின்னு மீனிங் இல்லையா? அதே மாதிரி பெயிண்டட் ஸ்டேஷன்ஸ் விசில் பை அப்படின்னா என்னன்னா அந்த ஸ்டேஷன் வரும்போது அந்த ட்ரெயின் வந்து அந்த விசில் பண்ணும் இல்லையா? சோ அதை தான் சொல்றாங்க. அடுத்து each a glimpse and gone for ever. ஓகேவா? சோ இந்த இடத்துல ஈச் அப்படிங்கிறது என்னன்னு கேக்குறாங்க. ஈச்னா இப்போ அந்த பாக்குற ஒவ்வொரு விஷயங்களும் இல்லையா, அந்த ட்ரெயின்ல வந்து போறப்போ வந்து நம்ம பாக்குற ஒரு விஷயங்களும். ஓகே, அது ஏன் கான் ஃபார் எவர் அப்படின்னு சொல்றாங்கன்னா ஏன்னா திரும்ப அவர் அந்த வழியா வருவாரான்னு தெரியாது இல்லையா? இப்ப ட்ரெயின் டிராவல் பண்ணிட்டு இருக்கப்ப அந்த விஷயங்களை பாக்குறாரு, திரும்ப அதெல்லாம் பாப்பாரான்னு தெரியாது, அதனால கான் ஃபார் எவர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சோ இதுதான் செகண்ட் போயம். அண்ட் மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் சீசன்ஸ் அப்படின்னு ஒரு போயம் இருக்கும். சோ இந்த போயம் வந்து நிஷா டைரின் அப்படிங்கிறவங்க எழுதியிருப்பாங்க. சோ இந்த போயமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆத்தர் பத்தி எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேவா? சோ ஜஸ்ட் அதனால அப்படியே போயம்குள்ள போயிடலாம். சோ இதுவுமே ரொம்ப சிம்பிளான போயம் தான். இதுல வந்து இந்தியன் சீசன்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் சம்மர் பத்தி சொல்லுவாங்க. சோ சம்மர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளேஸ் ஆஃப் ஹீட்டா வருதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? பிளேஸ்னா வந்து ஒரு நல்லா ஃபயர் மாதிரி, ஓகேவா, ரொம்ப எரியற மாதிரி இருக்கு இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு பிளேஸ் ஆஃப் ஹீட்டா வந்து சம்மர் வந்து நமக்கு வருது. So with sunny smiles and dusty feet அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ டஸ்டி ஃபீட்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துல எல்லாம் ரொம்ப ட்ரையா தான் இருக்கும் இல்லையா? சோ புழுதியா பறக்கும் இல்லையா? சோ அதனால இந்த dusty feet and sunny smiles அதெல்லாம் சொல்றாங்க. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சம்மருக்கு அடுத்து அப்படியே சீசன் சேஞ்ச் ஆகி என்னவா மாறுது? மட்டி ரோட்ஸா மாறுது. ஓகேவா? எல்லாம் சேறு சகதியமா மாறுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆஹ் நமக்கு வந்து மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம் இல்லையா? நமக்கு மோஸ்ட்லி மான்சூன் தான் இல்லையா? சோ மட்டி ரோட்ஸா மாறுதுனாலே சோ இது வந்து மான்சூன் சீசன் வந்துருச்சு. ஓகேவா? அப்ப மேங்கோஸ் இருக்கும். அண்ட் மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா அங்க கண்டிப்பா இந்த தவளைகளும் டோட்ஸ்னா தேரை. ஓகேங்களா? சோ இதெல்லாம் என்ன பண்ணுவோம், அங்க இங்கேயும் குதிச்சுட்டு இருக்கும். ஓகேவா? சோ இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ ரெய்னி சீசன்ல அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங். ஓகேவா? சோ இந்த ஸ்ப்ரிங் சீசன் வந்து ரொம்ப பிரெட்டியா இருக்கும், ஆனா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்மியான காலம் தான் நமக்கு ஸ்ப்ரிங் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த சீசன்ல வந்து நீங்க உங்களோட கார்டன் சீட்ல உட்காந்துக்கிட்டு உங்க கிராஸ வந்து அந்த கிராஸோட ஸ்மெல்ல வந்து உங்களால உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இது ஸ்ப்ரிங் சீசன். ஆட்டம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதே இங்கிலீஷ்ல ஆட்டம் வந்து பாத்தீங்கன்னா so red, yellow and brown. ஓகேவா? இலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல இருந்து எல்லோ கலர் அண்ட் பிரவுன் அப்படி மாதிரி இந்த மாதிரி. ஆனா இந்தியால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்டம் அப்படிங்கிறது லீவ்ஸ் விழுகிறது தான், இலையுதிர் காலம் தான். ஓகேங்களா? சோ அப்ப autumn is Indian whenever leaves fall down அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம வந்து பாத்தீங்கன்னா இந்தியால வந்து டிஃபரெண்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ இதுதான் போயம். சோ இந்த போயம்ல ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த போயமே நம்ம ஓரளவுக்கு இமேஜின் பண்ற மாதிரிதான் இருக்கும். ஓகேங்களா? அதாவது இந்த போயம்ல நிறைய லைன்ஸ் வந்து நமக்கு லைக் என்ன இப்ப நம்ம பாக்குற ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இல்லாம வேற ஏதாவது இருந்துச்சுன்னா இமேஜரி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க இமேஜரி சூஸ் பண்ணலாம். ஓகேவா? சன்னி ஸ்மைல்ஸ்ன்னு சொல்றதா இருக்கட்டும். சோ இந்த மாதிரி இதெல்லாமே வந்து நம்ம என்ன சூஸ் பண்ணலாம். நம்ம பிளேஸ் ஆஃப் ஹீட்னு சொல்றாங்க இல்லையா? சோ அப்ப அந்த ரொம்ப அப்படியே நெருப்பு மாதிரி வந்து வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இது எல்லாமே நம்மளால வந்து அந்த கிராஸ ஸ்மெல் பண்ண முடியும்னு சொல்றது. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இமேஜின் பண்ணக்கூடியதா தான் இருக்கு. அடுத்து இங்க பாத்தீங்கன்னா autumn is English, autumn is Indian. அந்த ஆட்டம் is ஆட்டம் இஸ்ங்கிறது ரிப்பீட் ஆகுதா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆனபோரா. ஓகேவா? இது ஃபுல்லாவே சேர்த்து ஒரு லைன் தான். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது சோ இந்த ஆட்டம் இஸ்ங்கிறது அடுத்தடுத்து சக்சசிவா தான் ரிப்பீட் ஆயிருக்கு. சோ அதனால இது ஆனபோரான்னு எடுத்துக்கலாம்.
ஓகே, அவ்வளவுதான். இதுல வந்து மோஸ்ட்லி நிறைய இமேஜரிஸ் இருக்கும் அண்ட் இதுல நிறைய அலிட்ரேஷன் இருக்கும். ஓகேங்களா? Monsoon mangoes, sunny smiles, short and sweet. ஓகேவா? இந்த மாதிரி இதுல நிறைய அலிட்ரேஷன்ஸும் நமக்கு இருக்கும். ஓகே, சோ இதுல கொஸ்டின்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, does the poet welcome the summer, how do you know? Okay, so இந்த போயட் வந்து சம்மரை welcome பண்றாரா பண்றாங்களா உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாங்க. ஏன்னா with sunny smiles and dusty ஃபீட்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ சந்தோஷமா குழந்தைங்களா இந்த சம்மர் சீசன் வந்தா விளையாடும் இல்லையா? சோ மேபி அதை வந்து அவங்க மீன் பண்ணிருக்கலாம். ஓகே, ஆஹ் சோ எந்த லைன் வந்து பாத்தீங்கன்னா அந்த சம்மர்ல மழையே இல்ல அப்படிங்கறத நமக்கு டினோட் பண்ணுது அப்படின்னா அந்த டஸ்டி ஃபீட். ஏன்னா டஸ்டி ஃபீட்னா மழையே இல்லைன்னா தான் உங்களுக்கு ட்ரை ஆகி புழுதி பறக்கும். ஓகேவா? சோ அந்த டஸ்டி ஃபீட்ங்கிற வேர்டு தான் மென்ஷன் பண்ணுது. அடுத்து ஸ்பிரிங் சீசனை வந்து எப்படி போய் டிஸ்கிரைப் பண்றாரு அப்படின்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட் அப்படின்னு சொல்லி டிஸ்கிரைப் பண்றாரு. ஓகே, அடுத்து எந்த லைன் வந்து அந்த கார்டன் வந்து ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு அப்படிங்கறத வந்து மென்ஷன் பண்ணுதுன்னு கேக்குறாங்க. சோ அந்த கிராஸோட ஸ்மெல். ஓகேவா? அடுத்து who does you refer to? இந்த இடத்துல வந்து யூங்கிறது யார சொல்றாங்க? நம்மளதான் சொல்றாங்க. நம்ம வந்து நம்மளோட கார்டன் சீட்ல உட்காந்துட்டு பார்த்தோம்னா அந்த கிராஸ வந்து ஸ்மெல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து how is autumn in India? இந்தியால ஆட்டம் சீசன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம இந்தியால ஆட்டம் சீசன் எப்படி இருக்கும்? லீவ்ஸ் வந்து விழுகும். ஓகேவா? அந்த இங்கிலீஷ் ஆட்டமையும் இந்தியன் ஆட்டமையும் கம்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுதான் அந்த போயம்லயே கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ அவ்வளவுதான். சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் சீசன்ஸ் அப்படிங்கிற போயம். ஓகேவா? சோ இப்போ நம்ம சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் புக்ல வந்து மூணு போயம் பார்த்திருக்கோம். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் வந்து TEAMWORK அப்படிங்கிற ஒரு போயம் பார்த்திருக்கோம். அடுத்து ஃப்ரம் அ ரயில்வே கேரேஜ், மூணாவது இந்தியன் சீசன்ஸ் அப்படிங்கிற போயம் பார்த்திருக்கோம். ஓகே, சோ இதோட முடிஞ்சிச்சு. Thank you, have a good day.